ஓகே,
மோர் மிளகா போட போகிறோம். எல்லாத்தையும் அலச போகிறோம். எல்லாம் இதாக இருக்கு.
நேற்று நைட்டு சந்தையில் வாங்கிட்டு வந்தாங்க. கிலோ இருபது ரூபா. அது ரெண்டு கிலோ மிளகாவும் ரெண்டு கிலோ கேரட்டும் வாங்கிட்டு வந்தோம்.
ஆமாம், சரி மோர் மிளகா போடலான்னு எப்படி போடுறதுன்னு தெரியாது. எங்கள் அம்மா கிட்ட கேட்டு தான் போடணும்.
மழை நல்லா வேற இருக்குது. இருந்தாலும் அப்பப்போ வெயில் அடிக்கும்போது கேப்பில் எடுத்து காய வச்சுக்க வேண்டியதான்.
காய வைக்கணும். ஆமாம், கேரட்லாம் அல்வா செய்ய போகிறோம். கேரட் அல்வா.
நல்லா செய்ய போகிறோம்.
ம்
அதில் கொஞ்சம் இதான மிளகாலாம் தூக்கி போட்டுரு.
ம் பாருங்க எவ்வளோ அழுக்கு. அப்பா இந்த தண்ணியே நெடியுது.
அதை இன்னும் சரியாக அலசில் வந்தோம்.
இன்னும் அலசணும். தேவையில்லாதெல்லாம் தூக்கி போட்டு காலையிலே இதாங்க வேலை. இன்னும் தண்ணி பிடிக்கல, இனிமே தாங்க பிடிக்கணும்.
எல்லாம் வேலை கிளம்பணும்.
ஆமாம், இதெல்லாம் காலையிலே தண்ணி வரும்போதே அலசிக்கலாம்ல, அதனால தான்.
கிளைமேட்டு காலையிலே பாரு, அந்த ம மணல் வந்தாலே அப்படியே ஒரு மாதிரி பனி பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அடுத்தது வந்து குழாய் தண்ணி பிடிச்சிட்டு இருக்காங்க.
கொய்யாக்கம்
ஏன்னா நான் இன்றைக்கி இல்லை கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சு ஏழு மணி ஆயிடுச்சு. போயிட்டு வேலை கிளம்புறதுக்கு எல்லாம் செட் ஆகாது. அதனால் குழாயை தண்ணி பிடிச்சிக்கிறாளாம். அடுத்து நான் போயிட்டு வண்டிக்கு பெட்ரோல் வாங்கிட்டு வரணும். அப்புறம் வேலைக்கு கிளம்பணுங்க.
ரோட்லேயே தைரியமா வீடியோ எடுக்க ஆரம்பிச்சுட்டேன்.
ஏன் ரோட்டில் எடுத்தால் நேரம் சுட்டுறாங்களா?
நீ தான் வெக்கப்படுவ.
அப்புறம் அதெல்லாம் அந்த காலம்மா.
ம்
சரி வா. ஏய், எங்கள் ஊர் ஆற்றுல பாருங்கள் ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு. இந்த சைடு ஃபுல்லாக சம்பு கருவை இதுதான் ஃபுல்லாக இருக்கும் ஆறு ஃபுல்லாக. இந்த இடம் கொஞ்சம் டீசெண்டாக இருக்குது அந்த இடத்த விட. ஏன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செம குப்பை அதுன்னு கொட்டி ரொம்ப மோசமாக இருக்கும். இங்கே நல்லாயிருக்கும் இந்த சைடு ஃபுல்லாக. அப்புறம் தண்ணி வந்துடுச்சு. தண்ணினா மழை தண்ணி தான் ஃபுல்லாக தேங்கி நிற்கிது. பாருங்கள் ஆறு ஃபுல்லாக துளசி இருக்கும் நிறையா. ஏன்னா இந்த சமாதிக்கெலாம் போடுறாங்கள அதுலேருந்து முளைச்சிக்கும். அது இதுவரையும் வந்துருச்சு. ஆனால் சுடுகாடு அங்கே இருக்குது. பாருங்க தண்ணி வந்துருச்சு. மழை எந்த அளவுக்கு பெஞ்சு அவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்கள் ஆறு ஃபுல்லாக. அடுத்தது என்னம்மா?
கூட்டிட்டு இருக்கிறோம்ப்பா.
பெருக்கு
பெரியப்பானா வேலைக்கு போயிடுவாங்க.
குப்பையெல்லாம் குமிச்சு வச்சுட்டா. எவ்வளோ குப்பை கிடக்கு பார்த்தீங்களா வீட்டு உள்ள. அந்த ஷூவை கொஞ்சம் எடுத்து ஓரமாக வைக்கலாம் நீங்கள். அதை அப்படியே குப்பையோட குப்பையாக போட்டு வச்சுருக்கீங்க மேடம்.
எடுத்து
ம் அவ்வளோதான். என்ன தான் நம்ம ரெடி பண்ணாலும் ரூம் மட்டும் ரெடி ஆகாது.
என்னது
இங்க பாருங்க எத்தனை ஓட்டல். இதெல்லாம் ஆணி அடிச்சது. இதுலதான் கொசு சொறி வச்சுப்போம். ஒரு கண்ணாடி, ஹெல்மெட் எடுத்துருவா சாமி, அப்பாவோட ஹெல்மெட்டு.
அது? சேஃப்டிக்காக கொடுத்தாங்க.
ஆமா இருங்க காட்டுறேன்.
என்னத்தை கடை போகிறாங்க? கண்ணாடி பார்த்ததே இல்லையாம்மா? ம்
இல்லைங்க வேலை செய்யற இடத்துல அத இவங்கெல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா அங்கேயே வச்சுட்டு வந்திருப்பா அப்படின்னு சொன்னாங்க. தூக்கிட்டு வந்துட்டாங்க. இங்க நானும் சொன்னேன் வச்சுட்டு வர வேண்டியதானே, இதை எதுக்கு தூக்கிட்டு தூக்கிட்டு வரீங்க அப்படின்னு. ஏன்னா திடீர்னு வேலையை விட்டு நின்னுடுவீங்களோ நின்னுடுவாங்களோ என்னமோ பயத்துல.
இல்லை, நான் என்ன கொடுத்துறேன்னு சொல்லிட்டு இதை வச்சு நான் என்ன ப பருப்பாக கடையை போகிறேன்?
ஆமா அப்புறம் இருங்க கண்ணாடி காட்டுறோம்.
எதுக்கு நம்மளுக்கு? ஆமாம் பெரிய இந்த கண்ணாடி போடி இவளா.
ஐயையோ மாஸ்க வேற துவைக்கலையாம்மா.
ஏய் துவச்சி கொடு, மாஸ்க் இல்லைன்னா அங்கே ஒன்றுமே பண்ண முடியாது.
ஹெல்மெட் ஹெல்மெட்டும் போட்டுக்கோமா.
ஹெல்மெட்டு போட்டுக்கிறியா?
ஆ ஹெல்மெட் நான் பத்திரமா போட்டு
இது கண்ணு வலிக்குமா மாமா போட்டா?
ஆமாம் ஆமாம், இது பவர் கிளாஸு.
சீரியஸ்
சிரிப்பு காட்டாதாம்மா,
எப்படி இருக்கு?
செம்மையாக இருக்கு.
எனக்கு போதுமா?
செம்ம. ஏதோ கண்ணு தெரியாதவங்க போடுற மாதிரி இருக்கு. செம்ம. இதே பாருங்க மாஸ்க்கும் கொடுத்துட்டாங்க. இந்த மாஸ்கையும் திரும்ப கொடுத்துடணுமா?
மாஸ்க்கும் மாஸ்க்கும் வேணுமா?
ஆமாம், துவைச்சி காடு ஜவாப்படுங்க.
ஐயோ ஐயோ
அதெல்லாம் இல்லை,
மாஸ்க்கும் வேணும்.
இங்க பாருங்க அது ரொம்ப அழுக்கா இருக்கு. துவைச்சு தரணும் துவைச்சு தரணும்.
போய் துவ ஓடு தோடு தோடு. ம் உனக்கு எதுக்குப்பா மாஸ்க் தம்பி?
மாஸ்க் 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 வேணும்.
எதுக்கு தம்பி உனக்கு மாஸ்க்கு?
மாஸ்க் வேணும்.
எதுக்கு மாஸ்க்கு?
வேலை செய்யறதுக்கு வேணும் எனக்கு.
வேணாம் வேணாம் விடு, நீ ஸ்கூலுக்கு போ, வேலை செய்ய வேணாம்.
ஆமா நீ ஸ்கூலுக்கு போ,
ம்
நான் செல்ஃப் பண்ணணும்ல, நான் வேலை செய்யணும்.
சரி.
வேலை செய்யணுமா?
வேலை செய்யணும்னா
ம்
சரி சரி சாமி.
அல்ல அங்கே எதையுமே வைக்காத, அந்த மூலையில் எதையுமே வைக்கக்கூடாது. நல்லா சுத்தமாக கூட்டி அள்ளி வெளில போட்டுறேன்.
ஆ எவ்வளோதான்?
சொல்கிற மாதிரி நம்மளால தாங்க இந்த நான் பூமியை நாசமாக போயிட்டுருங்க பாருங்கள். எங்கள் வீட்லேயே இவ்வளோ குப்பை இருக்குன்னா மக்காத குப்பை அப்போ வெளியிலேருந்து மொத்தமாக எவ்வளோ இருக்கும்?
இங்கே பாம்பா
ஆமா
சரி, அப்படி தான் எங்கள் ஊர் ஆறே வீணாக போயிட்டுருக்குங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல நாங்களாம் அந்த ஊரை விட்டு போக வேண்டியதான்.
ஆமா எங்க வீட்டு பின்னாடி கூட ஏரியா குளமாமாமா,
பாப்பா
இது சாக்கடை குளம்.
அதுல குப்பை போட்டு போட்டு தண்ணி இல்ல.
அப்புறம் ஆற்றுல பார்த்தீங்கன்னா கொளுத்தி எதனாலும் புகை போயிட்டே இருக்கும், அசிங்கமாக இருக்கும், எங்கேயுமே இருக்க பிடிக்க மாட்டேது.
மூஞ்சில கண்ணாடி பாரு.
அள்ளி போட்டு டக்குன்னு
ஏய் வெறும் கையில எனக்கு இந்த குப்பை இல்லைனா கூட எனக்கு ஆ இந்த குப்பை இல்லைனா கூட எனக்கு அலர்ஜி வருங்க.
க்ளவுஸ் வாங்கி தட்டுமா?
டாக்டர் சொன்ன மாதிரி இந்த குப்பை கொசுக்கடி எதுல கை வச்சாலுமே அப்படியே எனக்கே ஒரு மாதிரி ஃபீல் ஆகும், அருவருப்பா. அப்படியே அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கும்போதே உடம்புலாம் ரொம்ப பிக்கும்.
அதெல்லாம் நம்ம பணக்காரங்க கிடையாது மாமா.
சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதெல்லாம் சொல்லிடுவேன்.
ஆ
வாயில அசிங்கமா நான் சொல்லிடுவேன்.
என்னத
வாயில் வாயில அசிங்கமா வந்து உங்களுக்கா கேளு.
கேளு.
வாந்தி எடுக்குவா, வாந்தி எடுக்கா அப்பா.
வாந்தி எடுக்குவாளா? ஏம்மா எடுக்காதம்மா.
ஐயோ கடவுளே,
தண்ணி குடிப்பா அவளுக்கு.
தண்ணி ஏற்றுருவ ஏற்றுருவோம் அம்மா, தண்ணி ஏற்றுருவோம் சீக்கிரம்.
கிரேவி அதிகமாக சேர்க்காதனால தக்காளி வேணாம்.
ஆமாம், அடுத்தது என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, எங்கள் கேள்வி பாட்டி இருக்குல்ல, அது எது காய் எதுவும் வாங்கலை, எங்கள் அப்பா எதுவும் வாங்கலையா, அதனால் அது இதுலேயும் ஒரு நாலு நாலு காய் எடுத்துகிட்டு போய் கொடுத்தா அது ஓட்டும் ஒரு நாலஞ்சு நாளைக்கு.
ஆமாம்,
அதனால் அது எதையும் எடுத்து எடுத்து வச்சிட்ருக்காங்க. அப்படியே வேலைக்கு போகிற டைமில் கொடுத்துட்டு போகணும். பச்சை மிளகா போடு.
பச்சை மிளகா வெளியில இருக்கு, எடுத்துட்டு வாங்க.
வேலைக்கு வந்துட்டேங்க. கடையில் வந்து ரெண்டு செட்டு பூரி வேணும்னு சாப்பிட்றேன். திட்ட போகிறேன், என்ன வீட்டில் சாப்பிட சொன்னதுக்கு அங்கே போய் கடையில் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு திட்ட போகிறப்ப. இல்லை, இந்த தகரத்தை பூரா கீழே இறக்கணுங்க. அப்புறம் இந்த பஞ்சு இதெல்லாம் கீழே இறக்கணும். கரெக்டாக ஒரு ஒம்பது ஃப்ளோரு. இதுதான் வேலை. அப்படியே ஒன்று ஒன்று அடுக்கி தூக்கிட்டு போகணும். சூப்பர்வைசர் பக்கத்தில் இல்லை, அதனால் அந்த அந்த கேப்பில் அப்படி அப்படியே வீடியோ எடுத்துக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்க, இங்கே தான் எடுத்துகிட்டு வந்து போடணும் எல்லாத்தையும். தா ஒரு மாடி தெரியுது இல்லை, அந்த க்ரைனுக்கு பின்னாடி மேலே பச்சை கலரில் அங்கேருந்து எடுத்துகிட்டு வரணுங்க. ஒலை சக்கையாக அரிக்குது, உடம்பு ஃபுல்லாக அரிக்குது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. மாஸ்க்கும் போட்டிருக்கேன், தகரத்தை போட்டிருக்கோம். அடுத்தது வந்து ஸ்பாஞ்சு பூரா எடுத்து தூக்கி போடணும். அடுத்தது வந்து சாப்பாடு வாங்க வந்தாச்சு. அடுத்தது வந்து பசங்களுக்கு மட்டும் சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு இருக்கோங்க. ம், வீடியோ எடுக்கிறது ஒரு டைப்பாக பார்க்குறேன். முடிஞ்சு இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. குள்ளாயி மேக்கப்பில் நிற்கிறாங்க. ஏன்டி தங்க நீ சிரிக்கிற?
இல்லைங்க, தலை குளிச்சேன், அதனால அப்படி நிற்கிறேன்.
ஐயோ, கூந்தல் காய வைக்கிறாங்க, கூந்தல்.
ஆமாம்,
தாங்க போயிட்டு வந்துட்டேன். மண்டையெல்லாம் பார்த்தீங்களா?
எனக்கு ஒரு டவுட்டுங்க, இங்கே நின்னா என் ஸ்கின் நான் வந்து கலராக இருக்கிற மாதிரி காட்டுது.
ஆ ஆமாம், அதெல்லாம் என்ன கடவுளுக்கு தான் தெரியும், அது எனக்கு தெரியும்.
ஆனால் உண்மை அது இல்லைங்க. நேற்று இடம் மாறி நின்னா எப்பவும் நார்மல் கலர் தான் தெரியுது, முகத்துல முகப்பரு ஓவராக தெரியுது.
ஆ, இப்போ அது பிரச்சனையா?
ஆமாம்
அதோட வந்து நீ ஃபுல்லாக ஒரு பத்து, அதாவது ஒரு தொண்ணூறு படி ஏறி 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 ஒரு ஐம்பது நடைக்கு மேலே நடந்தங்க. தோடெல்லாம் கீழ்ச்சிக்கிட்டு காயம், நடக்கவே முடியல. இப்போ அடுத்த கட்டமாக என்ன பண்ணால், எனக்கு த கொஞ்சம் பாடியில் சதை அதிகம் இல்லை, அதனால் அப்படி ஆகிடும் அப்பப்போ.
ஆமாம், அடிக்கடி இவருக்கு நடந்தாலே வந்துடும்.
சரி, நான் இப்போ போயிட்டு குளிச்சு கிழிச்சிட்டு வந்து நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணுவோங்க. குளிச்சுட்டு வந்தாச்சுங்க. கண்ணத்துலேருந்து கையெடுங்க. சே, நீ முட்டு கொடுத்து வச்சுருக்கீங்க.
ஆமாம், நான் சின்ன வயசுலலாம் கன்னத்தில் அதிகமாக கை வச்சுக்கிட்டே இருப்பேன். அப்பெல்லாம் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஏன் கப்பலாக்க வந்துச்சு, ஏன் கப்பலாக்க வந்துச்சு. தூங்கி எந்திரிச்சு வந்த உடனே ஸ்கூல் டைம்லலாம் இப்படியே தான் வச்சுருப்பேன்.
சரி விடு,
அதுக்கு அதுக்கு தான் லைஃப் இப்படி போதும்னு கூட நான் சில டைம் இன்னமும் இப்போ கூட நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
அப்போல்லாம் ஒரு கன்றாவியும் கிடையாது. போயிட்டு குளிச்சுட்டு வந்தாச்சுங்க. இன்னைக்கு இந்த நாள் இப்படி தாங்க போச்சு. இதுதான் வேலை.
ஆமாம்,
நாளைக்கு எல்லாம் வீடியோ எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கே எடுக்க கடுப்பாயிடுச்சு.
ஏன்
என்ன வேலை செஞ்சு எடுத்து எடுத்து போட்டுட்டு அப்படின்ட்டு இதாகிடுச்சுங்க.
டிஃப்ரெண்ட்டாக வேலை செய்யும் போது எடுத்து போடு.
அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே வேலை இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் பழையபடியும் நம்ம வீடியோ போட ஆரம்பிக்க வேண்டியதான். கேப் போடுவேன் எப்படியும். அது வரையும் ஷார்ட்ஸ் பெரிய வீடியோ எதுவும் போட முடியாது.
ஆமாம்,
எங்களால் ஏதோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் எங்களால் முடிஞ்ச விளாக்லாம் போடுறோம்.
மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க.
புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆமாம்
நாங்களும் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டே கொஞ்சம் அப்படியே முன்னேற முயற்சி பண்ணுறோம்.
ஆமாம், Subscribe பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
அவ்வளோதாங்க. Bye family.
அப்பதான் நம்ம போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றே வரும்.
ம்.